ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகி வந்த ஒரு சீரியல் விரைவில் முடிய போகுது. இந்த 3 சீரியலில் எது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வர இந்த சீரியல் மூணுமே பார்த்திங்க அப்படின்னா ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருந்த ஒரு சீரியல் தான். வர வர இந்த 3 நாடகத்துலேயுமே பண்ணக்கூடிய அந்த கதையினுடைய போக்கு வந்து நல்லாவே இல்லை. அதனால நிறைய பேர் வந்து ப்ரமோ மட்டும்தான் பார்க்குறோம், நாடகமே பார்க்குறதில்ல. அப்படி இருக்கிறப்ப இந்த 3 சீரியலில் ஒரு சீரியல் முடிய போகுது. இதுக்கான கிளைமேக்ஸ் காட்சிகளும் ஷூட்டிங் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஃபோட்டோஸும் இணையத்தில் போட்டிருக்காங்க. அது என்ன சீரியல் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். கடந்த 2020 தான் இந்த சீரியல் சன் டிவியில் ஒளிபரப்பாச்சு. வருண் பூமிகா அப்படின்னு சொன்னால் உடனடியாக எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு சீரியல் தான் அன்பேவா. ஒரு கட்டத்தில் இந்த நாடகத்தில் வந்து பூமிகா இறந்தது போல் காட்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த நாடகத்தினுடைய கதை போக்கு பிடிக்கல, ரசிகர்கள்லாம் ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இதனுடைய டிஆர்பி ரேட்டிங்கும் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஆரம்பத்துலலாம் இது வந்து முன்னிலையில் இருந்துச்சு டிஆர்பியில். அதுக்கப்புறமா கதையில் மாற்றம் கொண்டு வந்ததுனால டிஆர்பி ரேட்டிங்கும் கம்மியாயிடுச்சு. இந்த நாடகத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு வந்த விராட்டுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து இப்போ திருமணமும் நடக்க போகுது. அதுவும் அன்பே வா சீரியல் முடிஞ்ச உடனே திருமணமும். இதில் ஹீரோயினாக நடிச்சிருந்த டெல்னா டேவிஸை புதுசாக ஒரு சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. அதுவும் சன் டிவியில் தான் ஒளிபரப்பாக போகுது. சரி, இந்த அன்பே வா சீரியலுக்கு தான் எண்டு கார்டு போட போகிறாங்க. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்பவே மிஸ் பண்ணுறீங்க, யாரெல்லாம் இந்த சீரியல் முடித்ததே நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.